அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கைரேகை சாஸ்திரத்துல ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். அதாவது மருத்துவராகும் கையமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஆஹ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வலது கை இடது கை ரெண்டு கையும் நான் போட்டிருக்கிறேன். ஆனா ஒரு கையில மட்டும் தான் அந்த ரேகை அமைப்பை நான் வந்து காட்ட போறேன், சொல்ல போறேன். அதை அப்படியே நம்ம கம்பேர் பண்ணி ஆஹ் இடது கைக்கு நீங்க எடுத்துக்கலாம். அதாவது எல்ஹெச்னா லெஃப்ட் ஹேண்டு, ஆர்ஹெச்னா ரைட் ஹேண்டுன்றதை நோட் பண்ணியிருக்கேன். இது வந்து இது எல்லாமே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவாக பொருந்தக்கூடிய ஒரு பதிவு தான். ஆனா ஆண்களாக இருக்கும் பட்சத்துல ரெண்டு பேருக்குமே ரெண்டு கையும் பார்க்கணுன்றது கட்டாயம் தான். ஆனா ஆண்களாக இருக்கும் பட்சத்துல வலது கைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இடது கையிலே அமைப்பு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அந்த ஊர்ஜிதப்படுத்தணும், அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து ஊர்ஜிதப்படுத்தணும். பெண்களாக இருக்கும் பட்சத்துல இடது கைக்கு ரொம்ப லெஃப்ட் ஹேண்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துட்டு ரைட் ஹேண்டையும் நம்ம வந்து ஃபைனல் பண்ணி தான் ஒரு என்ன என்ன ரிசல்ட் வருதுன்றதை நம்ம வந்து தெளிவாக சொல்ல முடியும். அதனால ரெண்டு கையிலையும் பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு வரணுன்றதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு மருத்துவர் ஆகக்கூடிய அமைப்பு என்பது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ஆகணும்னு சொல்லி விருப்பப்படுவாங்க. ஆனா அந்த கனவு எல்லாருக்கும் நிறைவேறுவது என்பது கிடையாது. பத்தாவது முடிச்சுட்டு அந்த லெவன்த் வரும்போது ஆஹ் அந்த பயோமேக்ஸ், இந்த பியூர் சயின்ஸ் குரூப் அப்படின்னு சொல்லி மெடிசின் படிக்கணுன்றதுக்காக இது போல குரூப்லாம் எடுப்பாங்க. ஆனா சில காரணத்தினால என்ன ஏற்படும்னா அவங்களால நீட்ல வந்து கிளியர் பண்ண முடியாது. நிறைய அட்டம்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, கிளியர் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இல்லாதனால வெவ்வேறு விதமான ஃபீல்டுக்கு என்பது போயிடுவாங்க. இந்த கை அமைப்பு இப்படிப்பட்ட ரேகை அமைப்பு இருந்துச்சுன்னா அழுத்தம் திருத்தமாக அவங்க மெடிசின் கிளியர் பண்ணி டாக்டர் ஆகக்கூடிய அமைப்பு என்பது வந்துரும், நீட் கிளியர் பண்ணி டாக்டர் ஆகக்கூடிய அமைப்பு என்பது வந்துரும் என்று நம்ம தெளிவாக சொல்லிடலாம். அதுக்கான விஷயத்தை தான் நீ நம்ம பார்க்க போறோம். இதுல இப்ப நான் வலது கைன்றதை மட்டும் மெயினா நான் ஃபோக்கஸ் பண்ணி நான் சொல்லிடுறேன். இடது கையும் கம்பேர் பண்ணி பார்த்துங்க, ஆண்களுக்கு பெண்களுக்கு பொதுவானதுன்றதை நான் முன்கூட்டியே நான் சொல்லிட்டேன். இதுல ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்பது எல்லா கைகளிலும் இருக்கக்கூடிய அந்த பிரதான ரேகைகள் என்பது ஆயுள் ரேகை. இந்த கீழ் செவ்வாய் மேட்டையும் சுக்கிரமேட்டையும் வளைந்து இருப்பது போன்ற ஒரு ஐயா ஒரு அமைப்பு என்பது இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இருதய ரேகை, புத்தி ரேகை. இந்த விதி ரேகை எல்லாருக்கும் இருக்கணும்ன்றது கிடையாது, சில பேருக்கு இல்லாமல் இருக்கலாம். இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. இதுல இந்த மருத்துவராகக்கூடிய கை அமைப்புல எப்போதுமே இந்த கைகளை வந்து நம்ம நான்கு வகையா நம்ம பிரிக்கலாம். அதாவது நெருப்பு கைகள், நிலக்கைகள், காற்று கை, அதே போல வந்து நீர் கைகள் சொல்லி நான்கு வகையா அந்த பஞ்சபூதங்களுக்கு தகுந்த மாரி ஆகாயத்தை தவிர்த்து மற்ற பூதங்களுக்கு நான்கு வகையா நம்ம வந்து பிரிக்கலாம் கைகளை. அதுல மருத்துவர் ஆகணும்னா இந்த நான்கு பூதங்கள் நெருப்பு கைகளும் மருத்துவர் ஆகலாம், நிலக்கைகள், காற்று, நீர் எல்லா கையிலும் மருத்துவர் ஆவாங்க. ஆனா இந்த நிலக்கைகள் என்று சொல்லக்கூடிய ஆஹ் அந்த நிலக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஃபிங்கர்ஸ் அப்படின்றது கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் என்பது இருக்கும். அதே போல இந்த பாம் இருக்குல்ல, இந்த உள்ளங்கை என்பது கொஞ்சம் ஸ்கொயரா இருக்கக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். கொஞ்சம் நான் வந்து நீ கரெக்டா கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி கொஞ்சம் பாத்துங்க. இந்த ஃபிங்கர்ஸ்ன்றது கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கும். அதே போல இந்த உள்ளங்கை என்பது கொஞ்சம் ஸ்கொயரா இருக்கக்கூடியது நிலம் சார்ந்த கைகள் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன் நிலம் சார்ந்த கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மருத்துவர் ஆகணும்னா இது போன்ற அமைப்பு இருந்துச்சுன்னா முதல் தரமா இருக்கும்னு சொல்லி சொல்றோம்னா, அதாவது ஒரு பேலன்ஸ் ஆஃப் எனர்ஜி என்பது இருக்கும் நிலக்கைகள்ல. ஒரு டாக்டர் ஆகணும்னா ஒரு சர்ஜரி பண்றாங்க போறாங்கன்னா அவங்களுக்கு மென்டலாவும் பிசிக்கலாவும் ஒரு பேலன்ஸ் ஸ்டேஜ்ல இருந்தாதான் நல்லா சக்சஸ்ஃபுல் டாக்டராக ஆக முடியும். அப்ப நிலக்கைகள்ல எல்லா விஷயங்களும் ஒரு பேலன்ஸ்ட் ஆஃப் எனர்ஜி என்பது இருக்கும். ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும்னா இந்த மெடிசன் துறைகள்ல இது போன்ற நிலக்கைகள் என்பது அமைப்பு என்பது இருக்கணும்ன்றதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என்னென்ன விஷயங்களை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். ஏன்னா இப்ப மெடிசின் ஆக மெடிசின்ல வந்து சக்சஸ்ஃபுல்லா வரணும்னா குறிப்பிட்ட கிரகங்கள்லாம் இருக்கு. குறிப்பாக சூரியனை வந்து நம்ம வந்து எடுக்க வேண்டியது இருக்கும். சூரியன் என்பது மெடிசின் ஃபீல்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியம் பெற்ற ஒரு கிரகம் என்பது சூரியன் என்றது. அப்ப நம்ம சூரிய மேட்டை எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து புதன் மேட்டையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். புதன் தான் அறிவு, விஸ்டம், இன்டெலிஜென்ஸ் எல்லாமே புதன்ன்றது சொல்லக்கூடியது. அப்ப புதன் மேடு தன்மைகள் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அதே போல குரு மேட்டையும் நம்ம பார்க்கணும். அதுல நல்லா உயர் பதவி, அடுத்த கட்ட ஸ்டேஜ், நல்ல ஒரு பெயர் புகழ் அடைய வேண்டும் என்றால் சூரிய மேட்டை போலவே குருமேடு என்ற நல்ல அமைப்புகள் என்பது இருக்க வேண்டியது இருக்கும். அப்பதான் அந்த நாலேஜ் என்றது புதனை போல குரு நிச்சயமா வழங்கும். அப்ப சூரியன், புதன், குரு. சர்ஜரினாலே அது வந்து செவ்வாய் தான். ஒரு விஷயத்துல அறுக்கிறது எல்லாமே வந்து செவ்வாய்க்கு அது ரெண்டுத்தையும் சொல்லும். நம்ம செவ்வாயை பொதுவா எடுத்துக்கலாம். அந்த ரத்தம் வெளியேறுதல் அப்படின்ற விஷயம்னாலே செவ்வாய் என்பது வந்துடும். ஏன்னா ஒரு மெடிசின் ஃபீல்டுல இருக்கிறாங்கன்னா அந்த ரத்தத்தை பார்ப்பாங்க, நிறைய விஷயங்கள், பெயின், சஃபரிங்ஸ் எல்லா விஷயங்களும் இருக்கும் அந்த விஷயங்கள்ல. அப்ப அந்த ஃபீல்டுல வந்து நிலைக்கணும்னா அந்த செவ்வாய் வந்து மேடு நல்லா இருக்கவங்க மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மன தைரியம் என்பது படைத்தவங்களா இருப்பாங்க. அந்த விஷயத்தை பார்த்து ஆஹ் அதுல அதுல இருக்கக்கூடிய ஒரு மன தைரியத்தை கொடுக்கணும்னா அந்த செவ்வாய்ன்றதுதான் கொடுக்கும். அப்ப செவ்வாய் மேடு நல்ல அமைப்புகள் இருக்கணும். செவ்வாய் மேடுனா ரெண்டு செவ்வாய் மேடு இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா கீழ் செவ்வாய் மேடு, இந்த இடத்துல வந்து மேல் செவ்வாய் மேடுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு மேடுகள் என்பது இருக்கு. அந்த மேடுகள் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அதே போல வேற என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. சரி, இந்த மேடுகள்லாம் நல்லா இருக்கணும்னா இதுதான் சூரிய மேடு. இந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்குல்ல சூரிய மேடு, இது நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும் சூரிய மேடு. அதே போல புதன் மேடு, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குருமேடு, இந்த ஆள்காட்டி விரல்ல இருக்கக்கூடிய குருமேடு. இது வந்து மேல் செவ்வாய் மேடு இந்த பகுதி, இந்த பகுதி வந்து கீழ் செவ்வாய் மேடு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இந்த மேடுகள்லாம் நல்லா சிறப்பா இருக்கணும்னா சிறப்புனாலே இந்த இடத்துல வந்து அந்த மேடுகள் கொஞ்சம் சதைப்பற்றா கொஞ்சம் உப்பலா இருக்கணும். அது கையை கைரேகை பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா டிஃபரன்ஷியேட் என்பது பண்ண முடியாது. இந்த சதைப்பற்றா உப்பலா இருக்கணும். ஒரு பக்கம் சரிந்தும் மெலிந்தும் இருப்பது போன்ற விஷயங்கள் இருக்கக்கூடாது. சில டைம் உப்பலா இருக்கும். ஆனா உப்பலா இருக்கிறது இந்த சூரிய மேடுன்றது வந்து பாத்தீங்கன்னா இப்படி வளைஞ்சு உப்பலா இருக்கும், கொஞ்சம் இந்த பக்கமா ஒதுங்கி இருக்கும் கொஞ்சம் உப்பலா. இது போன்ற அமைப்புனாலும் அந்த அளவுக்கு பெஸ்ட்ன்றது சொல்ல முடியாது. அதுக்கு நேரா அந்த விரலுக்கு நேரா அந்த உப்பலான பகுதி என்பது வர வேண்டியது இருக்கும். அப்பதான் அது முதல் தரமா நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அந்த மேடுகள் உப்பலாக இருந்துச்சுன்னா அவங்க மெடிசின் துறையில சக்சஸ் ஆகக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒருத்தவங்களை பார்த்தோன்னே இவங்க இதுல இதை சாதிப்பாங்க, இது உங்களுக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்குன்றத சில நம்ம கணிக்க முடியும்ல பார்த்தாலே. மெடிசின் துறையில சக்சஸ் ஆகணும்னா அந்த கெப்பாசிட்டின்றது இந்த மேடுகள் நல்லா இருந்தா மட்டும் தான் உங்களுக்கு இருக்குன்னு சொல்ல முடியும். அதுக்கப்புறம் இந்த மேட்டில் உள்ள ரேகைகளை பொறுத்து அவங்க அதுல சக்சஸ்ஃபுல்லா ஆவாங்களா இல்லையா அடுத்த கட்டமா நம்ம வந்து போக வேண்டியது இருக்கும். அப்ப இந்த சூரிய மேடாக இருந்தாலும் குருமேடு, செவ்வாய் மேடு, இந்த மேடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உப்பலான அமைப்புல இருந்துச்சுன்னா அது உச்சமான மேடுகள் என்று நம்ம எடுத்துக்கலாம். அவங்களுக்கு அந்த மெடிசன் சொல்ல சக்சஸ் ஆகக்கூடிய கெப்பாசிட்டி என்பது இருக்குன்றதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் உப்பலாக இருந்து அதுல நல்ல ஒரு சுப ரேகைகளா இருந்துச்சுன்னு வச்சுங்க, இன்னும் முதல் தரமான ஒரு அமைப்பு. சுப ரேகைகள்னா இந்த பகுதி இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து இது போல மீன் சின்னம் இருப்பது இப்படி இருக்கும், இல்ல இன்ஃபினிட்டி சிம்பிள் போல இருக்குது. மீன் சின்னம்னா இப்படி இருக்கும், இப்படி வளைஞ்சிருக்கும், இது மீன் சின்னம். அதே போல இந்த இடத்துல வந்து ஸ்டார் சிம்பிள், இப்படி ஸ்டார் சிம்பிள் இப்படி இருக்கலாம், இல்ல இப்படி இருக்கலாம் ஸ்டார் சிம்பிள் சில நேரத்துல, இல்ல இப்படி வரலாம், இல்ல ஸ்டார் சிம்பிள், இதெல்லாம் அதிர்ஷ்ட குறிகள் என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த புதன் மேடு இருக்கு பாருங்க, இந்த புதன் மேடுல நீட்டு கோடு இப்படி வரும், சின்ன கோடு இப்படி வரும், இல்ல ஒண்ணுக்கு மேற்பட்ட கோடுகளாகவும் இருக்கலாம், ஒரு கோடு, ரெண்டு கோடு, மூன்று, நான்கு வரைக்கும் போகலாம். இது வந்து மெடிக்கல் ஸ்டிக்மான்னு சொல்லுவாங்க. ஒரு மெடிசன் துறையில சக்சஸ் ஆகணும்னா இந்த புதன் மேட்ல இது போல கோடுகள் இருக்குதுன்னு வச்சுங்க, இல்ல சூரிய மேட்ல இது போல கோடுகள், நீட்டு கோடுகள். இதுவே குறுக்கு கோடுகள் இருந்துச்சுன்னா அது சிறப்பு இல்லை, அது வந்து அதுல ஆக முடியாது, அவங்க முயற்சி பண்ணுவாங்க, சக்சஸ் ஆக முடியாதுன்ற மாதிரி எடுத்துக்க வேண்டியது இருக்கும். இந்த நீட்டு கோடுகள் இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக அவங்க அதற்கான வாய்ப்புள்ள ஒரு கை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அந்த நீட் கிளியர் பண்ணி டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு கை என்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதே போல இந்த இந்த இடத்துல மட்டும் இல்லை, இந்த செவ்வாய் மேட்லையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். நீட்டு கோடுகள் இருந்துச்சுன்னா சிறப்பா இருக்கும். செவ்வாய் மேட்டை பொறுத்தவரையில ஒரு நீட்டு கோடு இருந்தா பெஸ்ட், ரெண்டு மூணு இருந்துச்சுன்னா நிறைய வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, அது இது நிறைய வேற மாதிரி போகக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும். ஒரு நீட்டு கோடு இருந்து செவ்வாய் மேட்ல அது இந்த இருதய ரேகையும் இந்த புத்தி ரேகையும் கனெக்ட் ஆகிறதுக்கு போல ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா, இதான் இருதய ரேகை, இது புத்தி ரேகை, கனெக்ட் ஆக போல ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா முதல் தரமான ஒரு அமைப்புல எடுத்துக்கலாம். அதே போல இந்த குருமேட்லயும் நிறைய சிம்பிள்ஸ் என்பது இருக்கு. இந்த கிராஸ் சிம்பிள் இருந்தாலும் சிறப்பு தான், அப்படி இல்லைன்னா ஒரு நீட்டு கோடு இருந்தாலும் சிறப்பு, இல்லைன்னா மீன் சின்னம் போல சில டைம் இருக்கும், இப்படி மீன் சின்னம் போல வரும், அது இருந்தாலும் சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த ஸ்டார் சிம்பிள் இருக்கும், இது போல சிம்பிள் இருந்தாலும் நல்லா சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். இன்னும் நிறைய சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்கு. சங்கு, சக்கரம் போல இருக்கும், இப்படி இருக்கும், வளைந்திருக்கும் சக்கரம் போட்ட சிம்பிள். இது போல வந்து வேல் போல ஒரு சிம்பிள் இருக்கும், இப்படி வந்து இப்படி நீட்டா இருக்கும். இல்ல தாமரை சின்னம் போல சிம்பிள். நிறைய அதிர்ஷ்டமான குறிகள்லாம் இருக்கு, நான் தனிப்பதிவா கூட போடுறேன். இது போல அதிர்ஷ்டமான குறியீடுகள் இந்த குருமேட்ல இருந்தாலும் அவங்க அந்த தெளிவா இருக்கும், நாலேஜா நாலேஜபிளா இருப்பாங்க. ஆஹ் ஒரு விஷயத்தை எப்படி பண்ணணும், ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலைமையில இருந்து இருப்பாங்க. ஒரு ஹை போஸ்ட்ல வந்து போகக்கூடிய தன்மைகள் என்பது ஒரு மெடிசன் துறைகள். இது போன்ற விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும். சரி, இப்ப இந்த மேடுகள்லாம் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இது போல மேடுகள் நல்ல அமைப்புல இருந்து இது போல அதிர்ஷ்டமான அந்த குறிகள்லாம் அந்த மேட்டுகள்ல இருக்கும் பட்சத்துல இது ஒர்க் அவுட் ஆகணும்னா இன்னும் கூடுதலாக எந்த விஷயம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மைண்டு, அதாவது ஹார்ட்டு, மைண்டு, அதுக்கப்புறம் அந்த ஆயுள் ரேகை, உடல் உடல்ல வந்து எனர்ஜி, இந்த மூன்று விஷயங்கள் கரெக்டா இருந்தாதான் இந்த அதிர்ஷ்ட குறிகள், இந்த மேடுகள்லாம் ஒர்க் அவுட் ஆகும் இந்த இடத்துல. சரி, அப்ப என்ன விஷயம்னா, நான் இந்த கையில லெஃப்ட் ஹேண்ட்ல காட்டுறேன் பாருங்க. இந்த ஆயுள் ரேகை தெளிவாக தீர்க்கமாக இருக்க வேண்டியது இருக்கும். அதே போல வந்து இந்த இருதய ரேகை இருக்குல்ல, நல்ல அமைப்புல இருக்க வேண்டியது இருக்கும். அதே போல இந்த புத்தி ரேகையும் சிறப்பா இருக்கணும். இந்த புத்தி ரேகை, இந்த மூணு ரேகையிலையும் வந்து பாத்தீங்கன்னா இது போல வந்து கிராஸ் சிம்பிள் இருக்கக்கூடாது. இல்ல வந்து தீவு குறி போல இருக்கும். சில டைம் இப்படி வந்து ஃபார்ம் ஆகும் இந்த இடத்துல. இல்ல நிறைய குறுக்கு கோடுகள், இப்படி வந்து குறுக்கு கோடுகள் இருந்தாலும் இது போல அமைப்புல இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் என்பது ஃபேஸ் பண்ணுவாங்க. இல்ல இந்த தனரேகை என்பது நல்ல அமைப்புல இருக்கணும், நீட்டா அப்படி போகும் தனரேகை. அதாவது இந்த நடுவரை நோக்கி ஒரு ரேகை போகுதுல, அதாவது தனரேகைன்னு சொல்லுவாங்க. ஒரு கரியரை சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. சரிங்களா? அப்ப இது போல தனரேகை வருது. அவங்க எந்த வயசுல இப்ப படிக்கிறாங்கன்னா சப்போஸ் இந்த அந்த இடைப்பட்ட வயசு நம்ம வந்து கணிக்க வேண்டியது இருக்கும். பத்தாவது முடிச்சிட்ட பிறகு பதினொன்றாவது போறாங்கன்னா அந்த பதினாறு வயசுல இருந்து அந்த இருபது பதினெட்டு இருபது வயசுக்குள்ள அவங்களுடைய அந்த ஏஜ் டைம் பீரியட்ல இந்த ஆயுள் ரேகை எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணணும். இப்போ ஓவராலா இப்படி இருக்குதுன்னா ஒரு தொண்ணூறு வயசு நூறு வயசு இது நல்லா வளைஞ்சி வருதுன்னா நூறு வயசு வரைக்கும் இருக்குன்ற மாதிரி கணக்கு இது. அப்ப இது நடுவுல இருக்கிறது ஒரு ஐம்பது வயசு நம்ம எடுத்துக்கலாம். நான் அப்ராக்சிமேட்டா போடுறேன். அப்ப இந்த இடத்துல இருபத்தஞ்சு வயசு. அப்ப இந்த கேப்ல இருந்து இந்த கேப் எப்படி இருக்குன்றதை பாருங்க. இந்த டைம் பீரியட்ல அந்த ஆயில் ரேகையில இது போல வந்து வெட்டுப்பட்டு இப்படி இருக்குன்னு வச்சு இந்த பகுதி இது போல துண்டுப்பட்டு, இல்ல இது போல வந்து வெட்டுப்பட்டு, இல்லைன்னா இது போல தீவு குறிகள் இருக்கும் சில நேரத்துல. இது போன்ற அமைப்பு இது போல இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கும். இது இந்த கான்செப்ட் அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இந்த புத்தி ரேகையிலையும் அந்த வயசை கால்குலேட் பண்ணணும். அந்த பதினாறுல இருந்து இருபது வயசுக்குள்ள எப்படி இருக்குன்ற விஷயங்கள் செக் பண்ணி பார்க்கணும். தீவு குறிகள், வெட்டுக்குறிகள், துண்டு குறிகள், இது போல கரும்புள்ளி அமைப்பு, இது போல விஷயம் இல்லாம இருக்கிற மாதிரி பார்க்கணும். இருதய ரேகையில அந்த வயசு காலகட்டத்துல எப்படி இருக்குன்றது நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். சரிங்களா? இதுவே சில நேரத்துல இந்த நீட்டு கோடுகள் இருக்கும். ஆனா அது வந்து நீட்டு கோடுகள் வந்து குறுக்கு கோடுகள் கூட வந்துடும். இது வலைக்குறி போல ஃபார்ம் ஆயிடும். அப்ப இப்பயும் வந்து அது வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் சிறப்பு இல்லைன்ற மாதிரி எடுத்துக்கிறோம். நீட்டு கோடுகள் மட்டும் இருந்தாதான் அதை நம்ம வந்து முதல் தரமா நம்ம வந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப டாக்டர் ஆகணும்னா குருமேடு, சூரியமேடு, புதன்மேடு, இது போன்ற மேடுகள்லாம் நல்ல அமைப்புல இருந்து ஆஹ் தனரேகை, விதிரேகை, ஆயுள் ரேகை, புத்தி இருதய ரேகைலாம் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாம அந்த வயது காலகட்டங்கள்ல பிரச்சனை இல்லாம இருந்துச்சுன்னா நிச்சயமா நீட் கிளியர் பண்ணி மருத்துவ ஆகக்கூடிய அமைப்பு என்பது வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல சக்சஸ் ஆவாங்களா இல்லையான்றது இப்ப அடுத்த கட்டமா விஷயமா விஷயமா இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ஹையர் ஸ்டடிஸ் பண்ணணும்னா அது எப்படி இருக்கும், அவங்க எந்த ஃபீல்டு தேர்வு செய்வாங்கன்றதை அந்த கிரக மேடுகளே வச்சு நம்ம வந்து பாத்துக்கலாம். இதுவே வந்து சுக்கிரமேடு நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்துல நல்லா நல்லா உச்சம் பெற்று நல்லா சிறப்பா இருந்துச்சுன்னா அவங்க வந்து கைனகாலஜி இது போன்ற விஷயங்கள் பண்ணலாம். இல்ல வந்து குருமேடு நல்லா இருந்துச்சுன்னா பீடியாட்ரிஷியன், இந்த குழந்தைகள் நல சார்ந்த விஷயங்கள் அந்த ஃபீல்டை தேர்வெடுத்து படிக்கலாம். இதுவே செவ்வாய் மேடு நல்ல அமைப்புல இருந்துச்சுன்னா கீழ் செவ்வாய் மேடு, மேல் செவ்வாய் மேடுன்றது அவங்க சர்ஜரி சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்து படிச்சா சிறப்பா இருக்கும். சூரிய மேடு நல்லா சிறப்பா இருந்து அதிர்ஷ்ட குறிகளா இருந்துச்சுன்னா அவங்க பிரெயின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எடுத்து அவங்க படிக்கலாம். இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு.
சனி மேடு நல்லா இருந்துச்சுன்னா ஸ்கின் சம்மந்தப்பட்டது, சுக்கிர மேடு நல்லா இருந்துச்சுன்னா அதுவும் ஸ்கின் சம்மந்தப்பட்டது, கிட்னி சம்மந்தப்பட்டது, எல்லாமே சுக்கிர மேடு சார்ந்த விஷயங்களும் வந்துடும். இது போல வந்து எந்த மேடு நல்லா இருந்துச்சுன்னா இப்போ வந்து நீட் கிளியர் பண்ணி யூஜி முடிச்சிட்டாங்க, இப்போ பிஜி போகும்போது அவங்க மறுபடியும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து ஏற வேண்டியது இருக்கும், அவங்க எந்த ஃபீல்டு தேர்வு செய்யலான்ற குழப்பம் இருக்கும். அதுக்கும் இந்த கை அமைப்பை பார்த்து நம்ம வந்து தெளிவாக ஒரு முடிவுக்கு என்பது வரலாம் என்று சொல்லி இந்த பதிவை எடுத்து முடித்துக் கொள்கிறேன். மேலும் கைரேகை பார்க்கணுன்றவங்க என்னுடைய கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க காலும் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப்பும் பண்ணுங்க. உங்க கை அமைப்பு என்ன பாசிட்டிவா இருக்கு, என்ன நெகட்டிவா இருக்கு, என்ன அதிர்ஷ்ட குறிகள், என்ன பிரச்சனைகள் இருக்கு, என்ன ரெமடி, எல்லா விஷயங்களும் தெளிவா பார்த்து உங்களுக்கு நான் ப்ரெடிக்ஷன் என்பது கொடுப்பேன் என்று சொல்லி இந்த பதிவை எடுத்து முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன், நியூமராலஜி சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்க. இப்போது உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.